பட்டினப்பாக்கம்ல வாங்கின ப்ரானை வந்து ஃப்ரீசரில் வச்சுருந்தேன், நெக்ஸ்ட் டே செய்யலான்னு சொல்லிட்டு. ஸோ இன்றைக்கி வந்து ப்ரான் பிரியாணி கொஞ்சம் புது விதமாக செய்ய போகிறேன். ஸோ வாங்க பார்க்கலாம். நடுவில் வந்து இந்த ரெட் அவல் வந்து அவிச்சு அதில் பால் சேர்த்து கொஞ்சம் நாட்டு சக்கரை சேர்த்து சாப்பிட்டேன். ப்ரான் பிரியாணி செய்யும் போது எப்போவுமே வந்து மேரினேட் பண்ணி வச்சு செய்யுங்க, அதுதான் டேஸ்ட் கொடுக்கும் ப்ரான்க்கு. ப்ரான் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அது கலரும் போது ரொம்ப பார்த்து பொறுமையாக கலரிட்டு இருந்தேன். புது விதமாக செய்ய போகிறேன்னு சொன்னல, ஒன்றும் இல்லை, நார்மலாக வந்து பிரியாணி செய்யும்போது நம்ம எப்படி செய்வோமோ அதே ப்ராசஸ் எல்லாம் பண்ணிவிட்டு தண்ணிக்கு பதிலாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து தேங்காய் பால் ஊற்ற போகிறோம். அதுதான் வந்து டேஸ்ட்டை வந்து அப்படியே வேறு மாதிரி டோட்டலாக மாற்றி கொடுக்க போகுது. பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குல்ல, பார்க்கும்போது எனக்கு டெம்டிங்காக இருந்துச்சு. தம்பி வந்து வாசக்காலில் வச்சு இந்த சகப்பு எடுத்துன்னு வந்து எடுத்துன்னு வந்து அம்மா இந்தான்னு சொல்லிட்டு நெத்தியில் வச்சு வச்சு விட்டான். எவ்வளோ அழகாக இருக்குல்ல. என்னோட குக்கிங் வீடியோவில் வந்து உங்களுக்கு லெஃப்ட் ஹேண்டில் குக் பண்ணுற மாதிரி தான் தெரியும். Why because நான் வந்து செல்ஃபி கேமரா ஆன் பண்ணிட்டு தான் குக் பண்ணுறத வீடியோ எடுக்கிறேன். அதனால தான் உங்களுக்கு அப்படி தெரியுது. சூப்பராக இருந்துச்சு நான் செஞ்ச ப்ரான் பிரியாணி. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் ஃபஸ்ட் டைம் தான் தேங்காய் பால் ஊற்றி சமைச்சிருக்கேன். சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் என்னை ட்ரஸ்ட் பண்ணி சமைச்சு பாருங்கள். அப்படியே கொஞ்சம் கையில் அள்ளி சுட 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 வாயில் போட்டால் செம்மையாக இருந்துச்சு. நீங்களும் மறக்காமல் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.